இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே, உம்முடைய முகம் அடிக்கடி வானத்தை நோக்குவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ நீர் எந்த கிப்லாவை விரும்புகின்றீரோ அதன் பக்கமே நாம் உம்மை திருப்பி விடுகின்றோம். இப்ப இந்த இடத்துல அந்த பதினாறு மாசம் நடந்த அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். கிப்லா அல்லாஹ் மாத்த சொல்லிட்டான். யார? ரசூல்லாவை ஜெருசலமை நோக்கி ஆர்டர் போட்டான். இது ஆர்டர் போட்டது குரான்ல எங்கேயுமே இல்லை. ரசூல்லாவும் சொல்லலை இது அல்லாஹ்வுடைய உத்தரவுன்ட்டு. ஆனா ரசூல்லா செய்யறதை வச்சு சஹாபாக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இது அல்லாஹ்வுடைய உத்தரவு தான். ஆனா இந்த இடத்துல ரசூல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் ஆனா ரசூல்லாவுடைய முகம் என்ன பண்ணுது? அடிக்கடி வானத்தை நோக்கி இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா கிப்லா மாற்றம் எப்போ வரும்ட்டு. நான் தான் சொன்னேன்ல, ஒரு உம்மத்தை அல்லாஹ் செலக்ட் பண்ணானா அந்த உம்மத்து எந்த கிப்லா இருக்கோ அந்த கிப்லா தான் உலகத்துக்கே வழிகாட்டி. அப்போ ஆல்ரெடி ரசூல்லாவுக்கு வந்து இங்க நபியா அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. ஆனா கிப்லா இன்னும் மாறல. அப்ப ரசூல்லாவுடைய எதிர்பார்ப்பு என்ன? அப்பாயின்மெண்ட் நமக்கு எப்போ அல்லாஹ் கொடுக்க போறான், அபீஷியலா என்னை லீடரா அல்லாஹ் என்னைக்கு டிக்ளேர் பண்ண போறான், அபீஷியலா இப்ராஹிம் நபியுடைய இந்த ஒரிஜினல் மர்கஸ் எது, இப்ராஹிம் நபி கட்டின அந்த காபா, அது கிப்லாவா டிக்ளேர் ஆகணும். அதுதான் இப்ராஹிம் நபியுடைய ஆசையும் கூட, அதுதான் ரசூல்லாவுடைய ஆசையும் கூட. இந்த காபாவை வச்சு உலகத்துக்கே வழிகாட்டுதல், வழிகாட்டும் இடமா எது ஆகணும், இந்த காபத்துல்லா ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசை. ஆனா இவர் விரும்பினதெல்லாம் தீன்ல கொண்டு வர முடியாது. இப்ப இந்த இடத்துலயே ரசூல்லா இறை தூதர் தான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயத்து ஒரு சான்று, குர்ஆன் தான் சான்று ரசூல்லா இறை தூதர்ன்ட்டு. ஏன் அப்படின்னா நினைக்கிறது என்ன, இப்ப உதாரணத்துக்கு சில சாமியார்கள் நம்ம பார்க்கிறோம், அவங்க என்ன பண்றாங்க, தங்களை தாங்களே கடவுளா டிக்ளேர் பண்றாங்க. எனக்கு அபார சக்தி இருக்கு, நான் தான், எனக்கு ரெண்டாயிரம் வயசு, நான் தான் இந்த உலகத்தெல்லாம் செஞ்சேன் அப்படி இப்படின்னு சொல்லி இல்லாத புழுகு முட்டை விடுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள சிறப்பாக சொல்லிட்டே இருப்பாங்க, அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்வார், அவர் முடியாத ஒண்ணுமே இல்லை, அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லுவானுங்க. தான் ஒரு அடிமைங்கிறத எந்த இடத்துலையுமே அவங்க சொல்லிக்கவே மாட்டாங்க. தனக்கு தான் முழு அதிகாரம் இருக்குன்னு அவங்க சொல்லிக்குவாங்க. இப்போ ரசூலா மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்ன, இவர் தன்னை ஒரு இறை தூதர்னு சொல்லி மக்களை மக்கள்கிட்ட பொய் சொன்னாரு, மக்கள்கிட்ட தன்னுடைய அந்தஸ்து உயரணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி செய்யற ஒருத்தர் கிப்லா மாத்துறது கூட என் கையில பவர் இல்லைன்னு சொல்லி காமிச்சுக்குவாரா?
இந்த டைரக்ஷன்ல கொஞ்ச நாள் இப்படி கொஞ்சம் டைரக்ஷன்ல நிப்பாரா? கேட்டா அவரு அவர்கிட்ட கேட்டா என்ன பதில் வருது? என் கையில என்னப்பா இருக்கு, அல்லாஹ் தான் அந்த பக்கம் நிக்க சொன்னான், நானே ஒரு டம்மி தான், அல்லாஹ் சொல்றதுதான் பவரு, இப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் பார்த்து என் கையில கொடுத்துட்டான், நான் பார்த்து டிசைட் பண்றது தான், இப்படிதான் பேசிக்குவாங்க. தங்களை தாங்களை பெரிய ஆளுன்னு காமிச்சுக்குவாங்க. இந்த இடத்துல இவர்கிட்டயே பவர் இல்லை, மேலதான் பாக்குறாரு, ஏதாவது வருதா வருதான்ட்டு. வாய் விட்டு கேட்கவும் முடியாது அல்லாட்ட, துவாவும் கேட்க முடியாது. ஆசையும் இரு ஆசையும் படுறாரு, இப்ராஹிம் நபியுடைய மர்க்கஸாச்சே, அந்த மர்க்கஸு லீடர் வரணுமே அப்படின்ட்டு. அதுக்கு அதிகபட்சமா இவர் என்ன பண்ணாரு, மேல பாக்குறாரு ஏக்கமா, உமது முகம் அடிக்கடி வானத்தை நோக்குவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் பார்த்துட்டு அல்லாஹ் சொல்றான், அவனும் பார்த்துட்டு தான் இருக்கிறான் டெய்லி. எவ்வளவு நாள் அலைய விடுறான்? பதினாறு மாசம். அவரு பார்த்துட்டே இருக்கிறாரு. ம் இருக்கட்டும், சொல்றேன், பார்ப்போம், நடக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இவ்வளவுதான். ஒன்றும் ஆர்டரும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்லாம் இல்லை. திடீர்னு ஆர்டர் வருது. அதுவும் தொழுதுட்டு இருக்கும்போது ஆர்டர் வருது. அசர் தொழுகை தான், இப்படி நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்க, ஆர்டர் வருது. வந்தவுடனே அப்படியே உல்டாவை தொழுவுறாங்க. அது ஒரு பள்ளிவாசல் இருக்கு, கிப்லத்தைன் மஸ்ஜித் மதைனி ம என்னது மதீனாவுக்கு போனீங்கன்னா அந்த ஒரு மஸ்ஜிதில் ரெண்டு ரக்காத்து நீங்கள் தொழுவீங்க. டூர் கூட்டு போகும்போது கூட்டுவாங்க. அங்கே மேராப் ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த மினாரா மாதிரி கட்டியிருப்பாங்களே மஸ்ஜிதுக்குள்ள, இமாம் நின்று தொழுவுறதுக்கு. இமாம் தொழுவுறதுக்கு ஒரு டூம் மாதிரி இருக்குல்லடா நம்ம பள்ளிவாசல் எல்லாம் முசல்லா போட்டு எல்லாருக்கும் ஒரே ஒரு ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ள குழி மாதிரி இருக்கும்ல, உள்ள போய் நின்று தொழுவுற மாதிரி. அது மாதிரி அந்த இடத்துல மட்டும் ரெண்டு இருக்கும். அந்த மஸ்ஜிதில் ரெண்டு இருக்கும். அந்த மாதிரி இமாம் நின்று தொழுவுற அந்த மினாரா வந்து ரெண்டு இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கிப்லாவும் ரெண்டாவது கிப்லாவுக்கும் அடையாளமாக அதை அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. ம் உல்டா உல்டாவாக இருக்கும். மஸ்ஜிதுல் ஹராம் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்புவீராக. இனி நீங்கள் எங்கிருப்பினும் தொழுகைக்காக அதன் பக்கமாகவே உங்கள் முகங்களை திருப்புவீர்களாக. வேதம் அருளப்பட்டவர்கள் கிப்லா மாற்றம் பற்றிய இக்கட்டளை உண்மையானதுதான், தம் இறைவனிடமிருந்து வந்ததுதான் என்பதை நிச்சயமாக அறிவார்கள். ஆனால் இவ்வாறு உண்மையை அறிந்திருந்தும் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி அல்லாஹ் கவனமற்றவனா இல்லை. இப்போ அல்லாஹ் அஃபீஷியலா டிக்ளேர் பண்றான், மஸ்ஜிதுல் ஹராம் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்பிக் கொள்வீராக. முகத்தை திருப்பிக்கிங்க. மஸ்ஜிதுல் ஹராம் எது? காபத்துல்லாவுடைய டைரக்ஷன். இனி உங்கள் முக நீங்கள் எங்கிருந்தாலும் அதன் பக்கமாகவே உங்கள் முகங்களை திருப்பிக் கொள்ளும். அதனாலதான் நாம இந்த பக்கம் கிப்லாவை ஃபாலோ பண்றோம். எங்க இருந்தாலும் இந்த வார்த்தை சொல்லிட்டான்ல, இப்போ எங்க ஆயிப்போச்சு? நீ உலகத்துல எங்க போனீங்கனாலும் காபா எந்த டைரக்ஷன்ல இருக்கோ அந்த டைரக்ஷன்ல தான் நம்ம வந்து தொழுவணும். இது வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், வேதம் அருளப்பட்டவர்கள் இந்த யூதர்களுக்கு இது உண் அல்லாவிடமிருந்து வந்த கட்டளை தான் என்று நிச்சயமாக அறிவார்கள். அவங்களுக்கு தெரியும். ஏன்னா தௌராத்துல ஆல்ரெடி இப்படிதான் இருக்கு. தௌராத்துல எது கிப்லாவா இருக்கு?
காபா தான் கிப்லா. இங்க இருந்து இவங்க ஜெருசலம் நோக்கி தொழுதாங்க. ஜெருசலம்ல ஏதோ ஒரு டைரக்ஷன்ல நிக்கணும்ல, அவங்க நிக்கிற டைரக்ஷன் காபத்துல்லா டைரக்ஷன். அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான் பாரு. டேய், ஜெருசலம்ல நாலு ஸ்கொயர் இருக்குமா, அதுல ஏதோ ஒரு ஓரமா நின்று தொழுவலாம்ல, அதுல எந்த ஓரத்துல நின்று தொழுவுறதுன்னு அங்க முசல்லா எல்லாம் போட சொன்னான். அது காபாவோட டைரக்ஷன்ல போட சொல்லிக்கிறான். புரியுதா? அங்கிருந்தே கிப்லா இதுதான் ஃபாலோ பண்ணி இருந்திருக்காங்க. அதே மாதிரி கிப்லா இப்படி மாறும் அப்படிங்கிறதும் அந்த வேதத்துல முன்கூட்டியே சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் அது வந்து தௌராத்திலையும் இருக்கு. ஆனால் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி அல்லாஹ் கவனமற்றவனா இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த காபா இந்த கிப்லா மாற்றத்துக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. இது இன்னும் இவங்களுக்கு காண்டாகுது. ஏற்கனவே இவங்களுக்கு கடுப்பு, எது, இவங்க ஜாதியிலிருந்து இறை தூதர் வராம வேற இதுல இருந்து வந்துட்டாரு, பனி இஸ்ராயல்ல வராம அரபுகள்ல இருந்து வந்துட்டாருன்ட்டு. இப்ப என்ன ஆகி போச்சு, இருந்த கிப்லாவும் புட்டுக்கிட்டு போச்சு. ஒவ்வொன்றா பதிச்சுட்டு ஆல்ரெடி வேதம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டான், இறை தூதர் புது இறை தூதருன்ட்டான், உம்மத்தும் மாற்றப்பட்டுருச்சு. இப்ப என்ன ஆகி போச்சு, உம்மத்துடைய பதவியும் தூக்கி போட்டு நீங்க தான் நடுநிலை சமுதாயம்ன்ட்டான், இருந்த கிப்லாவும் போச்சு. எரிச்சலுக்கு மேல எரிச்சல், எரிச்சலுக்கு மேல எரிச்சல். இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வெறி அதிகமாகுது. இதுக்கப்புறம் கொன்னே முடிச்சாகணும், இந்த உம்மத்தும் இருக்கக்கூடாது ரசூல்லாவும் இருக்கக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறாங்க. வேதம் அருளப்பட்டவர்களிடம் நீர் எந்த ஒரு சான்றினை கொண்டு வந்தாலும் உமது கிப்லாவை அவர்கள் பின்பற்றப் போவதில்லை, நீரும் அவர்களின் கிப்லாவை பின்பற்றப் போவதில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த தௌராத்திலிருந்து நீங்க என்னதான் எவிடன்ஸ் காமிச்சாலும் இவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணு எகத்தாளம் பேசிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த காபாவுடைய அந்த பகுதியை கூட அவங்க பேர்கள்லாம் அங்க நிறைய மாத்திட்டாங்க. இப்போ அதுல கூட பார்த்தீங்கன்னா ஃபாரான் மலைன்னு தான் வரும். இந்த முகமது படத்துல வரும்ல, பாரான் மலையில வந்து ஒரு வெளிச்சம் வரும் அப்படின்ட்டு. அந்த வெளிச்சம் வருது இல்ல, காபத்துல்லாவுக்கு மேல ஒரு வெளிச்சம் வரும் ரசூல்லா பிறக்கும் போது, அது அந்த வேதத்துல இருக்கும்போது கூட ஃபாரான் மலை அப்படின்னு இருக்கும். ஃபாரான் மலைன்னா மக்காவுடைய மலைங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா பேர் வேற இருக்குல்ல, பேர் வேற இருந்தாலும் என்ன பண்ண, இது இவர் கிடையாது அப்படின்ட்டு போயிடுவானுங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், உங்க கிப்லாவை அவங்க ஃபாலோ பண்ண போறது இல்ல, இனிமே நீங்களும் பழைய கிப்லாவுக்கு மாற போறது இல்ல. மேலும் தமக்கிடையே அவர்களில் சிலர் மற்றவரின் கிப்லாவை பின்பற்றுவோரா இல்லை. அது சொன்னல அன்னைக்கு, கிறிஸ்தவர்கள் யூதர்களுடைய கிப்லாவை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஜெருசலேம்ல ரெண்டு கிப்லா இருக்கு, ஒரு கிப்லா மேற்கு சுவர், இன்னொரு கிப்லா கிழக்கு சுவர். இவங்களே கிழக்கு மேற்குன்னு அடிச்சிட்டு கிடக்குறானுங்க. எனக்கு எனவே உமக்கு மெய்யறிவு வந்த பின்னர் அவர்களின் விருப்பங்களை நீர் பின்பற்றுவீராயின் நிச்சயமாக நீர் அக்கிரமக்காரர்களுள் ஒருவராய் கருதப்படுவீர். இப்ப அல்லாஹ் இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இது அல்லா அல்லான்னு சொல்லல, இவராத்தான் வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க பிளான் நினைச்சுக்கிறாங்க. யாரு?
யூதர்கள். ஆனா இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூல்லாவை பார்த்து கோபமா பேசுற மாதிரி பேசுறான். மறுபடியும் அந்த கிப்லா கிப்லா போனீங்க அவ்வளவுதான் அப்படிங்கிறான். இப்ப இதன் மூலமா என்ன நிறுவப்படுது? அல்லாஹ்வுடைய உத்தரவு இது, ரசூல்லா கையில ஒண்ணும் இல்லைங்கிறது இந்த இடத்துல காட்டுறான். புரியுதா இல்லையா? புரியலையா? இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? உமக்கு அறிவு வந்த பின் அவர்களின் விருப்பங்களை நீர் பின்பற்றும். அவங்க ஆசைப்படுறாங்கன்னு மறுபடியும் வே அந்த கிப்லாவுக்கு போயிடலாமா, இவ்வளோ பிரச்சனை வருது, எதுக்கு இந்த புது கிப்லா, பேசாம பழைய கிப்லாக்கே போயிடலாமான்னு நீங்க யோசனை பண்ணீங்கன்னா நீ அக்கிரமக்காரர்களில் ஒருவராக கருதப்படுவீர் அப்படிங்க. அப்ப அல்லாஹ் மிரட்டுற தொனியிலே நமக்கு இங்க என்ன ஆயிரும்? அவங்களுக்கு மெசேஜ் சொல்றான், இது இவர் எடுத்த முடிவு இல்லை, இது நான் எடுத்த முடிவுன்ட்டு. அப்போ அதுலயே அவங்க டோட்டலா ஆஃப் ஆகி உட்கார வைக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயமும் என்ன, சஹாபாக்களுக்கும் இது ஒரு மெசேஜ். இது கிப்லா விஷயத்துல நாம எதுவும் பேசக்கூடாது, ஏன்னா இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. இந்த இடத்துல யாரும் அவங்க பேசவும் இல்லை. யாரு? முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், அதாவது தூய்மையாக உள்ளத்தோட இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க பேசவும் இல்லை. எவர்களுக்கு நாம் வேதத்தை அருளி இருக்கிறோமோ அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்வதை போல் இந்த இடத்தையும் நன்காக நன்கு அறிவார்கள். எனினும் அவர்களில் ஒரு பிரிவினர் நன்கு அறிந்திருந்தும் உண்மையை மறைக்கிறார்கள். இது அரபியுடைய பழமொழி இருக்கு, அள அரபுகளுடைய பேச்சு வழக்கம் இருக்குல்ல, அதுல ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, இவனுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத தான் குழந்தைக்கு தெரிகிற மாதிரி தெரியும் அப்படின்னு. ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய குழந்தை வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஒரு அம்மாவுக்கு பத்து குழந்தைக்கு நடுவில் ஒரு குழந்தைய இப்படி முதுகு காட்டி உட்கார வச்சாலும் எது உங்க குழந்தைன்னு கேட்டால் கரெக்டாக சொல்லிடும். ஒரே சைஸில் பத்து குழந்தைய உட்கார வச்சு ஒரு குழந்தைய காமி எந்த குழந்தை உன் குழந்தைன்னு கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தை தம் தன்னுடைய குழந்தைய வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக என்ன பண்ணி வச்சிருவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அதுதான் எல்லாம் சொல்கிறான், இந்த காபாவை பற்றி இவங்களுக்கு நல்லா தெரியும். எந்த மாதிரி தெரியும்? அவங்க குழந்தை எவ்வளோ டவுட் இல்லாமல் தெரியுமோ அவ்வளோ தெளிவாக அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் எனினும் அவர்களில் ஒரு பிரிவினர் நன்கு அறிந்திருந்தும் உண்மையை மறைக்கிறார்கள். இந்த எல்லாம் தெரிஞ்சிருந்து ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, மறைக்குது. அந்த ஒரு கூட்டம் யாரு மறைக்கிற கூட்டம்? உலமாக்கள். எப்பயுமே ஆலிம்களுக்கு தான் வேதத்துடைய அந்த நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். இப்போ இன்னைக்கும் தீனுடைய விஷயங்கள்ல விளையாடுறது யாரு? அம்மாளே தான். ஏன்னா மற்றவங்களால விளையாடவே முடியாது, இது அவங்களுக்கான கிரவுண்டே கிடையாது. புரியுதா? குரான்ல வந்து ஒரு கிறுக்குத்தனமா விளக்கம் சொல்லணும்னா யாருனால முடியும்? நான் விளக்கம் சொல்லியோ நீ விளக்கம் சொல்லியோ ஒன்றும் எடுபடாது. இதே ஒரு ஆலிம் வந்து கிறுக்குத்தனமா விளக்கம் சொன்னார் ஊரே கேட்கும்.
தப்பா வழி நடத்துறது அவங்களால தான் பண்ண முடியும். இப்ப அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிறான். இது இறுதியாக உறுதியாக இது உம் அதிபதி அதிபதியிடம் இருந்து வந்த சத்தியமான கட்டளையாகும். இது சத்தியமா அல்லாஹ்ட்ட இருந்தா வந்துச்சு இந்த ஆர்டர். இந்த ஆர்டர் இந்த கிப்லா மாத்துனது, முதல்ல மாத்துனது, இப்ப மாத்துனது எல்லாமே அல்லாஹ்ட்ட இருந்தா வந்துச்சு. எனவே இது பற்றி சந்தேகம் கொள்வோரில் நீரும் ஒருவராக ஆகிவிட வேண்டாம். இதை பத்தி சந்தேகமே உனக்கு வரவே கூடாதுங்கிறான். ரசூல்லாவுக்கு வரப்போறது இல்லை. ஆனா மேட்ரு என்ன, ரசூல்லாவுக்கு சொல்ற சொல்லுல மத்தவங்க எல்லாருக்கும் அது மெசேஜ். ரசூல்லாவை பார்த்து மிரட்டுறான்னா என்ன அர்த்தம்? மீதி எல்லாரும் ஆல்ரெடி ஆஃப் ஆயிருவாங்க. எல்லாரையுமே டோட்டலா ஒரேடியா அல்லாஹ் இதை ஆஃப் பண்றான்.